Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே கோவமாக வந்து பார்த்திங்கன்னா மாறி மாறி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சொன்னதை நினச்சி ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க. நம்ம பாக்கியா வந்து சொன்னதை கேட்டதும் ராதிகா வந்து இது எங்கள் குடும்ப விஷயத்தில் நீங்கள் எதுக்காக இன்டர்ஃபியர் ஆனீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் நல்லவங்களாகிறதுக்காக எங்களை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்களான்னு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையாது, இப்போ வரைக்குமே நான் வரவே கிடையாது, நான் இப்போ வரைக்குமே வந்து ஒரு பக்கம் நின்றுட்டு தான் இருந்தேன், நீங்கள் யாரும் சொல்கிற மாதிரி தெரியல, அதனால தான் நானும் இந்த விஷயத்த சொல்லிட்டேன், இதில் ஏதாவது தப்பு இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க நம்ம ராதிகா. உடனே நம்ம ராதிகா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்பவே டென்ஷனில் இதுக்கு மேலேயும் இதை பற்றி பேசுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது, நான் இந்த குழந்தையே பெற்றுக்கணும்னு நினச்சேன், பெற்றுக்கவும் போகிறேன், யார் என்ன சொன்னாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. இதை கேட்ட எழில் செழியன் எல்லாருமே மாறி மாறி கோபியை முறைச்சிட்டு இருக்காங்க. இப்போ கோபி என்ன செய்ய போகிறாங்க, கோபியை வந்து ராதிகா கிட்டையாவது பேசி கன்வின்ஸ் பண்ண முடியுமா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.